Hara Hara Sankara Mahadeva. திருச்சிற்றம்பலம். 2024 ஜூன் மாதத்திற்கான மிதுனம் ராசியோட பலனை பார்ப்போம். ஜூன் மாதத்திற்கான மிதுனம் ராசியோடைய பலன். சரியா? மிதுன ராசிக்காரர்களுக்கு அம்மாதம் ஜூன் மாதம் முழுவதும் ராகு பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையை எளிதாக செய்வதில் நிபுணத்துவம், அதாவது ஸ்பெஷலிஸ்டாக இருப்பீங்க. சரியா? மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாக இருந்தாலும் அதை மிக விரைவாகவும் சிறப்பாகவும் செய்வீர்கள். ஆனால் அவசரமாக செயல்படுவது சில கடினமான பணிகளை கெடுத்துவிடும். ஆகையால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செயல்படுங்க. சரி, ஸோ அவசரப்படுவதை தவிர்த்துருங்க. சரிங்களா? எதுலேயுமே கொஞ்சம் பொறுமையாக கையாளுங்க. உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. அப்போது தான் நீங்கள் உங்கள் வேலையில் வெற்றி பெற முடியும். தொழிலதிபர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு முன் சில புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய நேரம் இதுதான். வெளிநாட்டு ஊடகங்கள் மூலம் உங்கள் வணிகம் எதிர்பாராத வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். இந்த நேரத்தில் உங்களின் செறிவு அதிகரிக்கும். ஓகேவா? மற்றும் முழு நேரம் படிப்பில் ஈடுபடுவீர்கள். நிறைய புது புது விஷயத்தை படிப்பீங்க, கற்றுப்பீங்க, தெரிஞ்சுப்பீங்க. சரி, இதன் மூலம் நீங்கள் இனிமையான முடிவுகளை பெறுவீர்கள். அதாவது ஸோ புதுசாக ஒரு விஷயத்தை நீங்கள் கற்றுக்கிறதுனால ஸோ நல்ல முடிவுகள் எப்போவுமே நீங்கள் எடுப்பீங்க. சரியா? உங்கள் லட்சியமும் அதிகரிக்கும். உங்களுக்கு தொலைநோக்கு சிந்தனை, பார்வை, எண்ணங்கள் எல்லாமே அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்களுடைய நல்ல நிலையை நீங்களே வெற்றி பெறுவதை கண்கூடாக பார்ப்பீங்க. நீங்கள் கடினமாக முயற்சிப்பீங்க. இது கல்வித்துறையில், ரெண்டாவது கல்வித்துறையில் முன்னோடி இல்லாத வெற்றியை பெற உதவும். ஆக்சுவலாக இதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே தேவையில்லை. ஸோ உங்களுக்கு நீங்களே ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் நீண்ட காலமாக ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருந்தால் இந்த மாதம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். ஸோ பெரிய ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் அது, ஸோ ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது இந்த வாட்டி ரொம்ப ஒரு சவால் நிறைந்ததாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக படிங்க, கவனம் சிதறாமல் படிங்க. ராகு 10ஆம் வீட்டிலும் கேது 4ஆம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால் வீட்டின் சூழ்நிலை நிலையற்றதாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வாயடக்கம் தேவை, செயலடக்கம் தேவை. சரியா? வீட்டில் அமைதியின்மை ஏற்படலாம். ஒரு சின்ன சின்ன சச்சரவு நிச்சயம் ஏற்படும். குடும்பத்தில் நல்லிணக்கம் சிறிது நேரம் குலைந்துவிடும். அதாவது இது பர்மனெண்ட்டு பிரச்சனை கிடையாது. ஒரு சில நாட்கள் கொஞ்சம் டிஸ்டர்ப் நிச்சயமாக ஆகும். அதனால் வார்த்தைகளை அதிகமாக நீங்கள் எந்த இடத்துலையும் விட வேண்டாம் உங்கள் குடும்பத்துக்குள்ளே. ஸோ விட்டுட்டீங்க, அதை மீட்டெடுக்க கடின உழைப்பும் தீவிர முயற்சியும் தேவைப்படும். கொஞ்சம் அசால்ட்டாஸாக ஏதாவது ஒரு விஷயத்த வாயை விட்டுட்டீங்கன்னா அதை திரும்ப சரி கட்டுறதுக்கு மாத கணக்கில் கூட ஆகும். ஸோ அதனால் இந்த மாதம் முழுவதும் கொஞ்சம் நாவடக்கத்தோடு இருந்தீங்கன்னா மற்ற முயற்சிகள் எல்லாம் கைகூடும். சரியா? ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் குரு, புதன் மற்றும் சூரியனுடன் சேர்ந்து 12ஆம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவை மேம்படுத்தும். உங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு ஸோ ரொம்ப நெருக்கம் அதிகரிக்கும். நெருங்கிய உறவுகள் அதிகரிப்பதில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியமாக இருப்பீங்க. சில காலத்திற்கு சொந்த பந்தங்களுக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். திருமணமானவர்களை பற்றி பேசுகையில் ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகியோருடன் சேர்ந்திருப்பதால் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் அதிகப்படியான குறுக்கீடு முக்கியமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே பதற்றத்தை மனதளவில் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 11வது வீட்டில் இருப்பார். இது உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் மற்றும் உங்கள் வருமானத்தை பராமரிக்கும். உங்கள் தினசரி வருமானமும் நன்றாக இருக்கும். ராசி அதிபதி உங்களின் 12ஆம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு ஆகியோருடன் அமர்ந்து செவ்வாய் 11வது வீட்டில் அமர்ந்திருப்பதால சனி பகவான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சில உடல்நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இவற்றை சரியான நேரத்தில் கவனிக்கலைன்னு வச்சிங்க, இந்த பிரச்சனை பெருசாகி பூகம்பமாக உங்கள் வீட்டுக்குள்ளேயே வெடிக்கும். ஆகையால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உறவுகளுக்குள், குடும்பத்திற்குள் பேசுவதில் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். சரி, வார்த்தையை மட்டும் விட்டுட்டீங்க, அதை சமாளிக்கிறதுக்கே சில மாதங்கள் ஆகும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செயல்படுங்க. மற்றபடி ஒன்றும் ரொம்ப பெருசாக ஒரு இன்னல்லாம் கிடையாது. சரியா? ஸோ உங்களுக்கான இந்த மாதத்திற்கான எல்லா பிரச்சனைகளுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரத்தை தினமும் பாராயணம் செய்யுங்க, இது போதும். பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு, விஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் கைகளால் ஜீவராசிகளுக்கு அன்னதானம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். உற்றார் உறவினர்களோடு இணக்கமாக பழகிறதுல இருந்து விலகி நிற்காதீங்க. சரியா? கோபங்கள், எரிச்சல்கள் எல்லாமே வந்து நிற்கும். அதையெல்லாம் கடந்து தான் நீங்கள் போகணும். ஸோ உங்களுக்கு தேவை இந்த மாதம் ஃபுல்லாக அமைதி, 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 தியானம், தியானம், தியானம். எப்போமெல்லாம் உங்களுக்கு பதற்றம் ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் கொஞ்சம் மைண்டை டைவெர்ட் பண்ணி அருகில் உள்ள கோயிலுக்கு சென்று நிதானத்தை கடைபிடிங்க, பக்தியை அதிகரிங்க. மற்றபடி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். சரியா? தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. சரியா? மற்றபடி இறைவன் உங்களுடன் துணை இருப்பார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.